முட்டை பல காலமாக சர்ச்சைக்கு பேர் போன ஓர் உணவு. இது சைவமா அசைவமா, பிளாஸ்டிக் முட்டை, நாட்டுக்கோழி முட்டையில் கலப்படம், வெள்ளை கரு நல்லதுதானா, அழுகிய முட்டையை சாப்பிடலாமா என முட்டை குறித்து நீண்டு கொண்டே போகிறது சர்ச்சை பட்டியல். இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் பிக் பாஸ் வீட்டுக்குள் முட்டை காணாமல் போவதும் நிகழ்கிறது. அதிலும் முட்டையின் மஞ்சள் கருவை ஒதுக்குகிறார்கள் என்று இது குறித்த ஆரோக்கிய பேச்சுக்கள் எழுகின்றன. உண்மையில் இது நமக்கு எந்த அளவுக்கு அவசியம்? இதன் மஞ்சள் கரு நல்லதா? இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன? இதனால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? அனைத்தையும் விரிவாக விளக்குகிறார் ஊட்டச்சத்து நிபுணர் பத்மினி. புரதச்சத்து நிறைந்தது, மலிவான விலையில் கிடைப்பது, எல்லோராலும் உண்ணக்கூடியது, உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்தை அளிக்கும் தாய்ப்பாலுக்கு அடுத்த இடத்தில் இருப்பது முட்டை. இயற்கையாகவே நம் உடலுக்கு வைட்டமின் டியை அள்ளித்தரும் முட்டையின் மஞ்சள் கருவை பலரும் வேண்டாம் என்று ஒதுக்குவார்கள். இப்போது அசைவம் சாப்பிடாதவர்கள் கூட முட்டையை உணவில் சேர்த்துக் கொள்கிறார்கள். காரணம், முட்டையில் இறைச்சிக்கு நிகரான கொழுப்பும் புரதமும் நிறைந்துள்ளன. அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக புரதம் மற்றும் கொழுப்பு கிடைக்க சிறந்த உணவு முட்டை. ஆனால் எப்போதும் பலர் செய்யும் ஒரே தவறு முட்டையின் மஞ்சள் கருவை ஒதுக்குவது. முட்டையின் மஞ்சள் கருவை சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கும் என்ற கருத்தை வைத்துக்கொண்டு பலரும் மஞ்சள் கருவை தவிர்த்து வெள்ளை கருவை மட்டும் சாப்பிடுகிறார்கள். உண்மையில் முட்டையின் வெள்ளை கருவை விட மஞ்சள் கருவில்தான் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. Vitamin A, vitamin B, vitamin E, vitamin D மற்றும் வைட்டமின் கே, அமினோ அமிலங்கள், ஃபோலிக் அமிலம், கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், கொழுப்பு, கோலின், செலினியம், துத்தநாகம் போன்றவையும் நிரம்பியுள்ளன. கோழியின் உணவை பொறுத்து அதன் மஞ்சள் கருவின் அடர்த்தி இருக்கும். ஆரோக்கியமான உடலமைப்பை பெற உதவும். வெள்ளை கருவில் புரதம் மட்டும் நிறைந்துள்ளது. ஆனால் மஞ்சள் கருவில் புரதமும் கொழுப்பும் நிறைந்துள்ளன. இதில் உள்ள வைட்டமின் கே எலும்புகளுக்கு வலு கொடுக்கும், ஆஸ்டியோபொராசிஸ் வராமல் தடுக்கும். மஞ்சள் கருவில் உள்ள செலினியம் மார்பகம் மற்றும் குடல் புற்றுநோய் வராமல் தடுக்கும். இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவும். உடலில் ஆக்சிஜன் சீராக பரவ உதவும். இதில் நிறைந்துள்ள கோலின் ஊட்டச்சத்து மூளை மற்றும் கண் வளர்ச்சிக்கு உதவும். மூளை சுறுசுறுப்பாக இயங்க உதவும். முதுமையில் வரும் கண்புரையை சரி செய்யும். மேலும் அல்சைமர் மற்றும் மன அழுத்தத்திற்கு நிவாரணம் தரும். மஞ்சள் கருவில் உள்ள கோலின் இரத்த நாளங்களை பாதிக்கும் ஓமோசிஸ்டின் அளவை ஒழுங்குபடுத்தும். மேலும் இது ஆன்டி இன்ஃபிளமேட்டரியாக செயல்பட்டு இதய நோய்கள் வராமல் தடுக்கும். நாள் ஒன்றுக்கு ஒரு மனிதனுக்கு தேவையான கொழுப்பின் அளவு 300 கிராம். இதய நோயாளிகள், இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் மற்றும் சர்க்கரை நோயாளிகள் 200 கிராம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கொழுப்பின் அளவை சரிவிகித உணவின் மூலம் பெறுவது நல்லது. உண்மையில் மஞ்சள் கரு கொலஸ்ட்ராலை குறைக்கும். மஞ்சள் கருவில் உள்ள கொழுப்பு கல்லீரலில் உற்பத்தியாகும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும். உடல் பருமன் ஏற்படுவதையும் தடுக்க உதவும். வாரத்திற்கு 4 முதல் 5 மஞ்சள் கருவை சாப்பிடலாம். அதை வேக வைத்து சாப்பிடுவது சிறந்தது. முட்டையின் மஞ்சள் கருவில் கொழுப்பு சற்று அதிகம் இருப்பதால் வயிற்று பகுதியில் மட்டும் சதை அதிகரிக்கும். வயிற்று பகுதியை ஃபிட்டாக வைத்துக் கொள்ள ஓடி ஆடி வேலை செய்யலாம். உடற்பயிற்சி, உடல் உழைப்பு இவை மட்டுமே இப்படி சதை போடுவதை தவிர்க்க போதுமானது. நீங்கள் ஃபிட்டாக இருக்க வேண்டுமா? அப்படியானால் முட்டையின் மஞ்சள் கருவையும் சேர்த்து சாப்பிடுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள SUDA SUDA சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.